குறுக்கு சிரித்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சு கூலிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
உன் கொலுசுக்குள் மணியா என்ன கொண்டு மாத்தாயே. குறுக்கு
ஒரு கண்ணி நீர் கசிய
உதட்டு வலி உயிர் கசிய
உன்னாலே சில முறை இறக்கவும் சில முறை பிறக்கவும் ஆனதே.
அட ஆத்தோட விழுந்த இல்லை
அந்த ஆத்தோடு போவது போல்
நெஞ்சு உன்னோடுதான் அட கால மறந்து காட்டு மரமும் பூக்கிறதே.
பின்னோடுதே. குறுக்கு சிரித்தவளே
என்ன குங்குமத்தை கரத்தவனே
நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
உன் கொலுசுக்குள் மணியா என்ன கொஞ்சம் மாத்தாயே.
கம்பஞ்சொங்கு விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைஞ்சி ஒரு திரியே
கொடிய விட்டு கொதிச்சு வெளியே ஒரு மொழி சிரிச்சு பேசடியே.
வாயு மேல வாய வச்சு
வார்த்தைகளை உறிஞ்சி புட்ட
விரல வச்சு அழுத்திய கழுத்தில கொளுத்திய வெப்பம் என்னும் போகலே.
அட உன் போல சகப்பு இல்ல
கண்ணு கால் கூட கருப்பு இல்லை
நீ தீண்டும் இடம் இனி பாக்கி உடம்பு செய்ய வேண்டும் பாக்கியமே.
தித்திக்குமே. குறுக்கு சிரித்தவளே
என்ன குங்குமத்தை கரத்தவளே
நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
உன் கொலுசுக்குள் மணியா என்ன கொஞ்சம் மாத்தாயே.
ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்சு நிறுத்து கண்மணியே.
ஒன்பதாக தொலைச்சி வெளியேற இன்னும் கொஞ்சம் இருக்கு என்னவளே.
மழையடிக்கும் சிறு பேச்சு
வெயிலடிக்கும் மறுபார்வை
உடம்பு மண்ணில் புதையிற வரையில் உடன் வரக்கூடுமோ?
உசுர் உன்னோட இருக்கையில்
நீ மண்ணோடு போவதெங்கே?
அது உன் ஜீவனில் கொல்ல வந்த மரணம் கூட கொழம்புமையா.
நான் இல்லையா? குறுக்கு சிரித்தவளே
என்ன குங்குமத்தில் கரத்தவளே
நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சு குளிக்கையில் ஒன்னு கொஞ்சம் பூசு தாயே.
கொலுசுக்குள் மணியா என்ன கொஞ்சம் மாத்தாயே.
ஆஹா,
ஓஹோ
அவ்வளவு அழகாக இருக்கிறாள் இந்த அழகு மேனியாலை உடனே போய் கண்டுபிடிக்கணும்னா கண்டுபிடிக்கிறது எப்படி?
எப்படி கண்டுபிடிக்க?
சத்தம் கேக்குதா? சோ ஆயோலம் சோ ஆயலம் சோ என்று ஆய கொண்டிருக்கும் இந்த பெண்ணை இப்ப போய் நான் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ண போறிய? ஆ பார்க்க வேணாம், அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்க உங்களை.
ஆ ஆ என்ன நல்ல யோசனையா இருக்குதே.
அவங்க வரணும் தன்னால. ஆமாம், வர வைக்கணும்.
இப்ப பாடிய வர வச்சிருவோம். ஓஹோ, ஏரிக்கர பூங்காற்றே
நீ போற வழி தென்கிழக்கோ
தென்கிழக்கு வாசமல்லி,
என்ன தேடி வர தூது சொல்லு.
ஏரிக்கர பூங்காற்றே
நீ போற வழி தென்கிழக்கோ
தென்கிழக்கு வாசமல்லி,
என்ன தேடி வர தூது சொல்லு.
ஏரிக்கர பூங்காற்றே பாதமலர் நோகும் முன்னே நடக்கும் பாதவழி பூவிரிச்ச மயிலே.
பாடமல நோகுமுள்ளே நடக்கும் பாத வழி பூவிருச்சு மயிலே.
ஓடம் போலாடுதே மனசே,
கூடத்தான் போனதே வயசே,
காலத்தின் கோலத்தால் நெஞ்சமாடுதே.
அந்த பொன்னான நினைவுகள் கண்ணீரில் கலைந்திடு.
எரிக்கர பூங்காற்றே
நீ போற வழி தென்கிழக்கோ,
தென்கிழக்கு வாசமல்லி,
என்ன தேடி வர தூது சொல்லு.
எரிக்கர பூங்காற்றே. ஓடி செல்லும் வான்மேகம் நிலவே மூடிக்கொள்ள பாக்குதடி அடியே.
ஓடி செல்லும் வான் மேகம் நிலவே மூடிக்கொள்ள பாக்குதடி அடியே.
சாமத்தில் பாடுற தனியா
ராகத்தில் சேரணும் துணையா,
நேரங்கள் கூடினால் மாலை சூட்டுவேன்.
அந்த ராசாங்கம் வரும் வரை ரோசாவை காத்திரு.
எரிக்கர பூங்காற்றே
நீ போற வழி தென்கிழக்கோ,
தென்கிழக்கு வாசமல்லி,
என்ன தேடி வர தூது சொல்லு.
எரிக்கர பூங்காற்றே. அவ்வளவு அழகாக இருக்கு இந்த அழகு தேவதை. உடனே போய் பார்க்கணும். அதனால
ஆமா, பாட்டு வேணாமா? சரி.
சந்திரோதயம் ஒரு பெண்ணானதோ,
செந்தாமரை இரு கண்ணானதோ,
பொன்னோவியம் என்று பேரானதோ
என் வாசல் வழியாக வளம் வந்ததோ
என் கோயில் குடிகொண்டு
சிலையல்லவோ.
சந்திரோதயம் ஒரு பெண்ணானேதோ.
செல்தோமரை இரு கண்ணானதோ.
பொன்னோவியம் என்று பேரானதோ
என் வாசல் வழியாக வளம் வந்ததோ
சந்திரோதயம் ஒரு பெண்ணானேதோ.
செல்தோமரை இரு கண்ணானதோ.
குளிர்காற்றுக்கில்லாத மலர் அல்லவோ,
கிளி வந்து கொத்தாத கனிகளவோ.
குளிர்காற்றுக்கில்லாத மலர் அல்லவோ,
கிளி வந்து கொத்தாத கனிகளவோ.
நிழல் மேகம் தழுவாத நிலவல்லவோ,
நெஞ்சோடு நீ சேர்த்த பொருள் அல்லவோ, என்னாலும் பிரியாத உறவல்லவோ.
இளம் சூரியன் உங்கள் வடிவானேதோ.
செவ்வானமே உங்கள் நிறமானதோ.
முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ,
உள் நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ.
முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ,
உள் நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ.
சங்கீதம் பொழிகின்ற மொழி அல்லவோ,
சந்தோஷம் வருகின்ற வழி அல்லவோ, என் கோவில் குடிகொண்ட திலையல்லவோ.
எழிலோடு எழில் சேர்த்து இமை.